ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து ஃபுல்லாக இலலாம் உதிர்ந்து ஒரு மரத்தில் ஃபுல்லாக இலை உதிர்ந்து இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு சின்ன பழமாக மாதிரி, அந்த பழமாக மாறினதுக்கப்புறம் ஒரு லைட்டாக ஃப்ளவர் ஆகிற மாதிரியான ஒரு ஃபேஸ் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ளவர் வந்து கொஞ்சம் பெருசாகி நல்லா பிளாசம் ஆகிற டைமை தான் செரி பிளாசம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து வாஷிங்டனில் என்னுடைய ட்ரிப்போடைய கடைசியில் ஒரு செரி பிளாசம் ஈவெண்ட்டுக்கு தான் போகிறேன். ஸோ அதோடைய செரி எப்படி பிளாசம் ஆகிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அங்கே காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெருசாகிடுச்சு அந்த பூ. ஸோ அங்கே ரொம்ப சின்னதாக இருந்தது, ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. இந்த மாதிரி நல்லா பெருசாகிருச்சு. இதை நான் வந்து இந்தியாவில் ஒரு இடத்துல பார்த்துருக்கேன். ஸோ அது எங்கேன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் எங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னா பெங்களூரில் கப்பன் பார்க்கில் ஒரு சில மரங்கள் இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச நிறைய மரங்களுமே கூட பெங்களூரில் இந்த மாதிரி இந்த மார்ச் ஏப்ரல் டைமில் பயங்கரமாக விரிஞ்சு சூப்பராக இருக்கும். பெங்களூர் எனக்கு வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு சில ஊர்களில் ஒன்று. எனக்கு தெரிஞ்சு ஒரு தமிழ் பேசுகிற ஒரு ஆளுக்கு one of the best livable cities in India is Bangalore தான். சென்னை நல்ல ஊர், சென்னையை விடவே பெங்களூர் ஓரளவுக்கு நல்ல ஊர்னே சொல்லலாம். நமக்கு இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கணக்கில் வச்சுட்டு, அந்த பீப்புளோடைய மைண்ட் செட்டு, ஊருடைய நேச்சர், ஏகப்பட்ட விஷயங்களில் பெங்களூர் ஒரு நல்ல ஊருன்னு நான் சொல்லுவேன். மேபி இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நான் பெங்களூர் மூவ் ஆகலாங்கிற ஒரு ஐடியாவில் கூட இருக்கிறேன். பெங்களூர் மூவ் ஆகிற ஐடியானால பெங்களூர் நல்ல ஊருன்னு சொல்ல வரல. பெங்களூர் நல்ல ஊர், ஒன் ஆஃப் the நல்ல ஊர் அப்படிங்கிறதுனாலையும் நான் அங்கே போக ட்ரை பண்ணுறேன். கோலாலம்பூர் ஒரு சூப்பரான ஊர். பட் கோலாலம்பூர் அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது, ஐ மீன் ஷிஃப்ட் ஆகிறது. சிங்கப்பூரும் ஓரளவுக்கு நல்ல ஊர் தான். பட் வந்து இன்னும் ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கக்கூடிய பீப்புள் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கப்பூரில் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பீப்புள் நிறைய பேர் இருக்கிறாங்க. மும்பையில் நிறைய தமிழர்கள் இருக்காங்க. மேபி கொஞ்சம் கனடாவில் கூட சொல்லலாம். பட் இது எல்லாத்த விட நல்ல பாப்புலேஷன், நிறைய பாப்புலேஷன், தமிழ்நாட்டுக்கு பக்கத்துலேயே ஓரளவுக்கு நல்ல வசதி இருக்கிற ஊர் பெங்களூருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா பெங்களூரோட ரீச் வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு இன்னும் பெரிய அளவுக்கு பதிவாகலைன்னு தான் நான் நினைக்கிறேன். எவ்வளோ ஒரு ஐ மீன் தமிழ் பேசுகிற ஒரு ஆளுக்கு பெங்களூர் எவ்வளோ நல்ல ஊருங்கிற ஒரு ஐடியா இன்னும் பெரிய அளவுக்கு பீப்புள் மத்தியில் வரலன்னு நான் நினைக்கிறேன். ஸோ செரி பிளாசமில் ஆரம்பித்து பெங்களூரில் போய் நிற்கிறோம். அடுத்து New Jersey to New York night போக போகிறேன். இன்னும் எப்படி போகிறேன்னு முடிவு பண்ணலை. பாப்பா ஏதாவது ஒரு வழியில் போய் சேரும். ஸோ இந்த லிஃப்ட் வந்து கீழே வர்றதுக்கு, இது மேலே போகிறதுக்கு. ஆனால் இது எதுக்குன்னு தெரியல பார்த்தீங்களா? ஸோ இது வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிற இந்த ஷாப்பிங் கார்ட் இருக்கு இல்லையா, அந்த ஷாப்பிங் கார்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் போகும். ஹாய், இன்றைக்கி வந்து என்னுடைய மூணாவது நாள் நியூயார்க்கில். ஸோ சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு ஷார்ட்ஸ் அண்ட் ஒரு டிஷர்ட் போட்டு பக்கத்தில் எங்கேயாவது போய் டீ குடிக்கலான்னு பார்த்தேன். நார்மலாக ஓஎம்ஆரில் நாவலூரில் காலையில் எழுந்திரிச்சு எங்கேயாவது பக்கத்தில் டீ குடிக்க போகிற மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணிட்டு போகலான்னு பார்த்தேன். இங்கே ரொம்ப குளிர் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு பத்து டிகிரி செல்சியஸ். பட் வந்து என்னுடைய டிஷர்ட் எந்த ஒரு ஜாக்கெட் இல்லாமல் ஏதாவது ட்ரை பண்ண முடியுமான்னு பார்த்தேன், முடியுது. ஸோ மேபி ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ நேற்று நியூ new jersy போகும்போது ஒரு இந்தியன் மாதிரி ஒருத்தர் சும்மா ரொம்ப கேஷுவலாக இருந்தார். சரி ஓகே, நம்மளும் நம்ம நண்பர் மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணேன். ஸோ யூஎஸில் ஃபஸ்ட்டு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் சொல்கிறேன். நேற்று நைட்டு கடைசியில் ஒரு பன்னெண்டு மணி முடிஞ்சு ஒரு ஒரு மணி இருக்கும். ஸோ அப்போது ஒரு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு போனேன். ஸோ அப்போ தான் ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு. ஸோ என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பாப்பா ஜான் பீஸா கடை இங்கே இருக்குது. நம்ம சென்னையிலையும் நிறைய பார்க்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பெங்களூரில் இந்த ஒரு கடை இருக்கும், கோரமங்கலாவில். அடிக்கடி இங்கே சாப்பிடுவேன். ஸோ இது பக்கத்தில் இருக்கிற கடையில் வந்து ஒரு ஹாட் சாக்லேட் வாங்கினேன். ஹாட் சாக்லேட்டுங்கிறது வந்து இங்கே ரெண்டு டாலர் ரெண்டு டாலர் சம்வேர் க்ளோஸ் டு நூற்றி எண்பது ரூபா, நூற்றி தொண்ணூறுரூவா. ஸோ டங்கின் டோனட்ஸ் இதுவும் நிறைய பிலிப்பீன்ஸ் மாதிரியான இடங்களில் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்தியாலையுமே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, ஒரு கிராசரி ஸ்டோர் மாதிரி. ஸோ அங்கே தான் வந்து நேற்று நான் சொன்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த டெல்லி அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே கார்னரில் இருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் வந்து இதுக்கு முன்னாடி போன ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஒரு சிக்கன் கட்லெட் ஒன்று வாங்கியிருந்தேன். சிக்கன் கட்லெட் வந்து மூணு டாலர் அப்படின்னு போட்டிருந்துச்சு. நைட்டு ஒரு ஒரு மணி இருக்கும். ஸோ சிக்கன் கட்லெட் வாங்கிட்டேன், மூணு டாலர் அப்படின்னு கேட்டான். ஸோ என்னை மேலே கீழேயும் பார்த்தான். ஸோ அப்புறம் வந்து இதை ஹீட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டாலர் ஆகும்னு சொன்னான். அடா ஹீட் பண்ணுறதுக்கு ஒரு டாலரா அப்படின்னு கேட்டுட்டு பார்த்தா சுற்றி ஒரு மார்க்கமாக நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு வெளியில் குளிர் தாங்க முடியாமல் ஒரு இருக்கிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. சரி ஒரு டாலர் தானே, ஒரு டாலருக்கு எதுக்கு உயிர் அடமானம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு டாலர் உண்டான இதை நாலு டாலர் கொடுத்து வாங்கிட்டேன். எனக்கு தெரியல, மேபி அது ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வாங்கின கடையில் எனக்கு ஹீட் பண்ணுறதுக்கு சார்ஜ் பண்ணலை, பட் இங்கே சார்ஜ் பண்ணாங்க. ஸோ மூணு டாலர் கொடுத்த இடத்துல நான் நாலு டாலர் கொடுத்தேன். அதுவும் பே பண்ணுற இடத்துல அஞ்சு டாலராக கொடுத்தேன். அதுலேயே அது ஒரு டாலர் அவர் திருப்பி கொடுக்கல. அப்புறம் நான் திருப்பி கேட்டதுனால எனக்கு அந்த ஒரு டாலர் கிடச்சிது. ஸோ இதுதான் நேற்று நியூயார்க்கில் இந்த டெல்லி கிராசரி அப்படிங்கிற இடத்துல நடந்த சம்பவம். இது வந்து ஸ்ட்ரீட் நம்பர் நூற்றி மூணுன்னு நினைக்கிறேன். இந்த high New York city hostel இங்கே கார்னரில் தெரியுது இல்லைங்களா, இதான் நான் தங்கியிருக்கிற ஹாஸ்டல். நிறைய பேர் இருக்கிறத பார்க்கலாம். High New York city hostel. நாலு நைட்டுக்கு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா பக்கம் ஆகுது. வேணால் நீங்களும் ட்ரை பண்ணலாம், ஏன்னா ரொம்ப கம்மியான ஹாஸ்டல்ஸ் தான் இருக்குது. பார்ப்போம். ஹாய். ஸோ இன்றைக்கி வந்து டே த்ரீ. டே த்ரீ வந்து காலையில் நியூயார்க் டைம் ஒரு எட்டு மணிக்கு எந்திரிச்சு ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் வேலை பார்த்தேன். வேலை பார்த்துட்டு இப்போ வந்து மணி ஒரு ஒரு மணி ஆச்சு. ஸோ ஒரு மணிக்கு வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நான் தங்கியிருந்த ஹாஸ்டலில் ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ டூர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா இதை நான் முன்னாடி பா கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய ஊர்களில் நீங்கள் டூரிஸ்டாக ட்ராவலராக போகிறீங்க அப்படின்னா அங்கே ஏதாவது ஒரு ஹாஸ்டலில் தங்குறீங்க அப்படின்னா அந்த ஹாஸ்டலோ ஆர் வேறு ஏதாவது ஒரு இடமோ ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்து free sight seeing tour arrange பண்ணுவாங்க. ஸோ இது பண்ணுறதுக்கான ரீசன் வந்து வெளியூர்லேருந்து புதுசாக வர்றவங்க ஏதாவது பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு ஒன்று இருந்தாலும் ஒரு டொனேஷன் பண்ணலாம் அவங்களுக்கு கடைசி அந்த ஈவெண்ட் முடியும் போது. ஸோ நான் அல்பேனியா போகும்போது அல்பேனியாவில் நானும் என்னுடைய ஸ்ரீலங்கன் ஃப்ரெண்டு ஒருத்தர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு டூர் நடந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே ஜாயின் பண்ணிட்டோம். ஸோ ஒரு டொனேஷனாக மேபி ஒரு நம்ம ஊர் மதிப்பில் ஒரு நூறுரூவா கொடுத்தா கூட ஓகே தான். ஒரு சில ஊர்களில் அது மாறும். ஸோ இன்றைக்கி ஹாய் நியூயார்க் ஹாஸ்டலில் எல்லா செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி எல்லா நாளுமே இருக்குது. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை குயின்ஸ் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து எல்லோரும் போகிறாங்க. ஸோ நானும் போகிறேன். நிறைய கண்ட்ரியிலேருந்து பீப்புள் இருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்ஸ் இருக்காங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம் இந்த டே த்ரீ. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நீங்கள் ஒரு ட்ராவலராக இருக்கீங்க, எங்கேயாவது வேலை பார்க்குறீங்க அப்படின்னா இது ஒரு பெஸ்ட்டு செட்டப்பாக இருக்கும். காலையில் எந்திரிச்சோடனே உங்கள் வேலை எதுவோ பாருங்கள். மத்தியானம் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஆக்டிவிட்டி, யாரும் சுற்றி பார்க்குறது, யார் சைட் சீயிங் ஏதாவது ஒன்றில் இன்வால்வ் பண்ணிக்கோங்க. சாயங்காலம் ஏதாவது ஒரு பார்ட்டி, யார் ஏதாவது ஒரு கெட் டுகெதர் ஏதாவது போனீங்க அப்படின்னா உங்களுடைய ட்ராவல் வந்து இப்போ ஒரு பர்ஃபெக்ட் மிக்ஸாக இருக்கும். ஸோ இப்படி தான் நான் இதை பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு இவங்க ரொம்ப தூரம் நடப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளும் அவங்களோட நடந்து போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. என்னடா ஃபுல்லாக வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் காது ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கான்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலாக பிரைட்டாக இருக்குது, ஆனால் வெயில் சூடாக இல்லை. ஸோ ஜஸ்ட் லைக் that தான். ஆனால் பயங்கரமாக குளிருது. ஐ மீன் சமாளிக்கக்கூடிய குளிர் தான். பட் வந்து எதுக்கு கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஸோ என்னை தவிர நிறைய பேர் ஷூ போட்டிருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ராக்ஸ் போட்டு தான் சுற்றிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் வந்து அந்த சிட்டி டூர் மாதிரி கூப்பிட்ருந்தாங்க. ஸோ மோஸ்ட்டாக அந்த சிட்டி டூர் வந்து நல்லா தான் இருக்கும். பட் இந்த பர்டிகுலர் சிட்டி டூரை நான் என்ஜாய் பண்ணலை. ஏன்னா ஒரு ஒரு பர்டிகுலர் ரிலீஜியஸ் சம்மந்தமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏதோ ஒரு ஐடியாலஜி இன்சிஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நடுவுலேயே நான் பேக் அடிச்சிட்டேன். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வால் ஸ்ட்ரீட் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். வால் ஸ்ட்ரீட் போ போகிறதுக்கு பஸ் ஏறுறதுக்கு இன்னும் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் நடக்கணும். ஸோ அதனால் ஏதாவது இன்புட்ஸ் கொடுக்கலான்னு நினச்சேன். ஸோ என்னுடைய லாஸ்ட் இமிக்ரேஷன் வீடியோவில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா என்கிட்ட ஆர் மோஸ்ட்டாக எல்லாருக்கிட்டையும் கேட்கக்கூடிய மூணு சாதாரணமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் நான் வந்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, எதுக்கு இமிக்ரேஷன் ஆஃபீஸர் வந்து என்கிட்ட கோச்சுக்கிட்டாரு, கிட்டத்தட்ட என் பாஸ்போர்ட்டை தூக்கி வீசிட்டாரு. ஸோ இந்த சம்பவம் வந்து எனக்கு நடந்துச்சு. அது ஏன் நடந்துச்சு, அதை நான் எப்படி ஓவர் கம் பண்ணேன்.